Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க ஒரே விஷயம், தமிழ் தகுதி தேர்வில் நான் வந்து எலிஜிபிள் ஆகலை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டில் மார்க் வந்து அதிகமாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு வேதனையான பதிவுகள் வந்தது. ஸோ ஏன் தகுதி தேர்வு வந்து ரொம்ப அவசியம், அல்லது ஏன் தகுதி தேர்வுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றது நமக்கு தெரியலை. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகலை அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் எவாலுவேட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு. நிறைய நண்பர்கள் ஈவன் குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கட் ஆஃப் வச்சுருந்தாலும் கூட சப்ஜெக்டில் தமிழ் தகுதி தேர்வில் அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியல. அதனாலவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலிஜிபிள் இல்லாமல் போயிடுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போ பிஜிடிஆர்பியில் எழுதின அத்தனை சப்ஜெக்ட்லையும் சேர்ந்து தமிழ் தகுதி தேர்வால் வேலையே கிடைக்காத நிலைமைக்கு வந்த நிறைய தேர்வர்கள் இருக்கிறாங்க. சப்ஜெக்டில் அதிகமான கட் ஆஃப் இருந்தும் தமிழ் தகுதி தேர்வில் ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண்ணில் போனவங்களாம் கூட இருக்கிறாங்க. சில பேர் 19 மார்க் வருதுன்றாங்க, இன்னும் சில பேர் 18 மார்க் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி டிசைட் ஆகும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சிங் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் எதுக்கெல்லாம் வந்து TRB மார்க் அலாட் பண்ணும் அப்படின்றத பொறுத்து கூட சில சமயங்களில் அவங்களுக்கு வந்து எலிஜிபிள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பார்டரில் இருக்கவங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வில் கீ சேலஞ்சு பண்ணதில் இஷ்யூஸ் இருந்து அதில் 1 or 2 mark வந்ததுன்னா அவங்க எலிஜிபிள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இல்லைங்க. குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு நிச்சயமாக வந்து அடுத்ததுக்கு எவாலுவேட் பண்ண மாட்டாங்க, இது நல்லாவே தெரியும். ஸோ இருந்தாலும் நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. இதனால் நிறைய தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் இல்லாமல் போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சப்ஜெக்ட், இன்னொரு பக்கம் எஜுகேஷன் psychology அண்ட் ஜிகே எல்லாமே கஷ்டமான ஒரு கொஸ்டின்ஸாக இருந்தும் ரொம்ப வந்து மாடரேட்டான கொஸ்டின்ஸோ அல்லது கஷ்டமான கொஸ்டினாக இருந்தாலும் அதில் ரொம்ப ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி படித்து ஒரு நல்ல மதிப்பெண் பெற்றும் இந்த தமிழ் தகுதி தேர்வால் நமக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வரும்போது மிகவும் வருத்தமாக இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். தமிழ் தகுதி தேர்வு பேசிக் அப்படின்றதுனால கட்டாயம் வந்து அதில் நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃப்யூச்சரில் ஈவன் வந்து காலேஜ் எலிஜிபிலிட்டி தேர்வு எழுதுவங்களும் கூட இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதிகமான கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கோங்க. இனிமே வரக்கூடிய தேர்வுலையும் கட்டாயம் வந்து தமிழ் தகுதி தேர்வில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கொஸ்டின்ஸ் எல்லாமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கலாக க்ரியேட்டிவாக இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா Odd man out, wrongly matched, correctly matched, assertion dissertion, reasoning, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய நண்பர்கள் நமக்கு கேட்ட கொஸ்டின்ஸு, அந்த ஃபோன் பண்ணி கேட்ட கொஸ்டின்ஸில் இருந்து தமிழ் தகுதி தேர்வு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது ஸோ அவங்களுக்கு தெரியும். ஈவன் ஒரு மார்க்கில் நமக்கு வந்து சி வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருப்போம் இல்லை, அந்த ஃபீல் தான் இவங்களுக்கு இருக்கும். அப்போது நிறைய தேர்வர்கள் நல்ல மார்க் எடுத்தும் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகாமல் இருக்கிறாங்க. இது வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. அதனால் தமிழ் தகுதி தேர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்றதான் இப்போ நமக்கு சொல்ல வேண்டியது. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. மீண்டும் அடுத்த முறை எழுதும் பொழுது தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் ஒரு முக்கியமான டைம் ஒதுக்கி அதையும் நீங்கள் பண்ணால் தான் நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். தமிழ் தகுதி தேர்வு எவ்வளவு அவசியம் என்பது தமிழ் தகுதி தேர்வால் வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் எதையுமே வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. Don't take everything granted. இது ஈஸி தான் அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. யார் எந்த ஒரு வேலையை சிறிய வேலையாக இருந்தாலும் சேலஞ்சிங்காக எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். சரியான பிளானும் சரியான பயிற்சியும் சரியான முயற்சியும் இருந்தால் நிச்சயமாக எதுனாலும் ஜெயிக்க முடியும். ஸோ இனிமே வரக்கூடிய எந்த காம்படிட்டிவ் Exam இருந்தாலும் இந்த முயற்சியை கைவிடாதீங்க. முயற்சி எப்போதும் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும். முயலாமை மட்டும்தான் ஜெயிக்காது அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஸோ don't worry, இன்னும் நமக்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது நண்பர்கள் அனைவரையும் இது ஒரு motivation நினச்சிங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.